தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கொண்டிருக்கிறது. அதை காட்டிலும் இன்றைக்கு காவல்துறை ஒரு நேர்மையான போக்கை கடைபிடிக்கவில்லை. நேத்தி நடந்த ஒரு நேற்று முன்தினம் நடந்த ஒரு கொடூரமான சம்பவம், அதுவும் தமிழகத்தினுடைய தலைநகரில் சென்னையில முதலமைச்சர் வாழ்கின்ற அந்த பகுதியில டிஜிபி அலுவலகத்தின் முன்பதாக விடுதலை சிறுத்தை கட்சியின் மூலமாய் தாக்கப்பட்ட அண்ணன் Airport Moorthy அவர்களை நேற்று நள்ளிரவு காவல்துறை கைது செய்திருக்கிறது. இது எந்த அடிப்படையில கைது செய்தாங்க சொல்லி தெரியல. காவல்துறை சரியான விசாரணை வச்சாங்களா? எப்படிப்பட்ட அழுத்தத்தை காவல்துறைக்கு கொடுத்திருக்கிறார்கள், யார் கொடுத்தது என்பதை பார்க்கும்போது ரொம்ப சமூக வலைத்தளத்துல பரவலாக தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எல்லாரும் பேசுறாங்க, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி. கவின் மேட்டர்ல கூட காவல்துறை சாகடித்திருக்கிறார்கள், கொலை செய்திருக்கிறார்கள். அந்த வகையில அண்ணன் Airport Moorthy அவர்களை நேற்று நள்ளிரவு கைது செய்திருக்கிறது இந்த சென்னை மாநகரத்தினுடைய காவல்துறை. அதாவது நேத்தி முன்தினம் பாமகவினுடைய ஒரு தொண்டர் சணல் குண்டு மூலமாக அவர் அங்க பாதிக்கப்படுகிறார். அருள் என்ற சட்டமன்ற உறுப்பினர் டிஜிபி அலுவலகத்துக்கு புகார் கொடுக்கும்படியாய் வருகிறார். அவர் வரும்பொழுது அண்ணன் மூர்த்தி அவர்கள் விசாரிக்கலாம் என்று சொல்லி டிஜிபி அலுவலகத்துக்கு போகிறார். அந்த இடத்துல ஒரு நான்கு ஐந்து குண்டர்கள் விசிகாவை சேர்ந்தவர்கள் அண்ணன் மூர்த்தி அவர்களை தாக்க முற்படுகிறார்கள். தாக்கும் பொழுது அவர் ஒரு அந்த சீக்வன்ஸை பா பாருங்க காணொலியை, ஏழு நிமிஷம் கம்முன்னு இருக்கிறாரு. அவர் டிரைவர் டிரைவர் வந்து மடக்கிறாரு. ஏன்னா இந்த வளப்பையும் பாருங்க, அந்த வளப்பையும் பாருங்க, இவரும் தலித்தின மக்களுடைய தலைவர் தான் Airport Moorthy. அந்த டிரைவர் நினைச்சிருந்தா திரும்பி விசிகாக்காரனை அடிச்சிருக்கலாம். ஆனால் மடக்கிறாரு, ஒரு தலைவனை மேலே அடிவிடக்கூடாதுன்னு மடக்கிறாரு. இருந்தாலும் செருப்பு படுது. ஏழு நிமிடம் பொறுத்து தான் வந்து இவருக்கு அந்த கோபம் கட்டுப்பட முடியாம தான் இவரும் வந்து பின்னாடி தாக்க முற்படுகிறார். ஆக இந்த திராவிட மாடல் ஆட்சியில அடி வாங்கினா அடி வாங்கி கொண்டே தான் இருக்கணுமா? அடிச்சவனை திருப்பி அடிக்க கூடாதா? அப்போ அந்த அஞ்சு பேரு நாலு பேரு எதுக்காக வந்தாங்க? ஏன் Airport Moorthy போய் அவர்கிட்ட போய் கொஞ்சினாங்களா? டீ சாப்பிடும் போது சண்டையா சண்டையாச்சா? இதெல்லாம் வந்து ரொம்ப வேடிக்கையான விஷயமா இருக்குது. அவருக்கு வந்து ரத்த அழுத்தம் ஏற்பட்டு இன்னைக்கு மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே வந்து இப்படிப்பட்ட ஒரு கொலையெல்லாம் வந்து சென்னை மாநகரத்தில் அண்ணன் Armstrong அவர்களை இழந்திருக்கிறோம். இது திட்டமிட்ட படுகொலை செய்கிற ஒரு காரியமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது Airport Moorthy அவர்களுக்கு பக்கா Sketch போட்டு வந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து இவர் எப்படியாவது கொலை செய்து விட வேண்டும் என்று சொல்லிதான் அங்கே வந்து வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பதாகவே இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கிறது என்று சொன்னால் அது வெட்கக்கேடான விஷயம். இதற்கு முன்பதாக அண்ணன் Armstrong உடைய கொலை கூட பக்கத்திலே இருக்கிறது காவல்துறை காவல் நிலையம், அங்கேயும் இப்படி கொலை நடந்திருக்கிறது. இன்றைக்கு அந்த கொலை குற்றவாளிகளையும் பிடிக்காத நிலையில, யார் என்று கண்டுபிடிக்காத நிலையில அந்த போய்கொண்டிருக்கிற பொழுதே இப்படிப்பட்ட இன்னொரு தலித் தலைவர் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது. தாக்குதல் நடத்தின விசிகாவினுடைய குண்டர்களை, தொண்டர்களை இன்றைக்கு காவல்துறை அரெஸ்ட் பண்ணல. அங்க பாத்தீங்கன்னா ஒருத்தன் கீழே விழுறான், இன்னொருத்தன் ஓடி போயிட்டு பெரிய கம்பி எடுத்துக்கொண்டு வலம் வருகிறான். டிஜிபி அலுவலகத்துக்கு வாசல்லையே பெரிய ராடு எடுத்துன்னு சுத்துறான். இன்னைக்கு அந்த டிஜிபிக்கோ காவல்துறைக்கோ இல்ல நீதி அரசர்களுக்கோ அவன் செய்த அவர்கள் செய்த காரியங்கள் கண்ணில் படலையா? காணொலி காட்சியை பார்க்கும்பொழுது யார் மேல தப்பு இருக்குதுன்னு சொல்லி தெரியுதா தெரியலையான்னு சொல்லி தெரியல. ஆகவே தமிழகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லி புரியவில்லை. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு தினந்தோறும் கொலைகள், மாதத்துல கணக்கு போட்டா நாற்பத்தஞ்சு கொலை, ஐம்பது கொலை, இப்படியே கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கொலையினுடைய பின்னணியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க விசிகாவினுடைய தொண்டர்களைத்தான் நாம் வந்து சொல்ல முடியும். ஆகவே இப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆட்சி தயவு செய்து முடிவுக்கு வர வேண்டும்.